கடக ராசிக்காரர்களே நீங்க இது நாள் வரைக்குமே எந்த ஒரு விஷயத்த ஒரு முடிவை எடுத்து வீட்டுல சொன்னாலும் சரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ட்ட சொன்னாலும் சரி இல்ல தெரிஞ்ச குடும்பத்தார்கிட்ட சொன்னாலும் சரி எந்த ஒரு விஷயத்த இந்த கடகராசிக்காரர்கள் யார்த்தையாச்சும் சொன்னா போதுங்க யாருமே இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த காது கொடுத்துன்னு கேட்க மாட்டாங்க நீ சொல்றதங்க கேட்கணுமா அப்படின்ற மாதிரி இவர்களை அவமானப்படுத்துவாங்க இந்த கடகராசிக்காரர்களை பத்தி எல்லோருமே தரைக்குறைவாக தாங்க பேசுவாங்க ஆனா கடகராசிக்காரர்கள் இப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே கடல் பிரச்சனை சுமையினால இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா செய்ய முடியாம தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாம எந்த ஒரு விஷயத்தையுமே சரியான இதான் இப்படிதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இல்லாம நிறைய விஷயங்கள்ல கவலைப்படக்கூடியதும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையிலும் தான் இருந்தாங்க கடகராசினுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் கஷ்டங்கள் என்பது அதிகரிக்குதுங்க இவர்கள் யார் மேல அனுபவிக்கிறாங்களோ பாசம் வைக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கடைசியில இவர்களை ஏமாற்றிட்டு அவர்களுடைய வாழ்க்கையில அபிவிருத்தி தேவையான எடுத்துட்டு போயிடுறாங்க இந்த நாள் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்கலன்றதாங்க யதார்த்தமான உண்மை அது மட்டும் இல்லங்க இந்த கடகராசினுடைய மனசில் நிறையா எண்ணங்களும் சிந்தனைகளும் வாழ்க்கையில் இருக்குது முக்கியமாக இவருடைய வாழ்க்கையில் பல அறிவுபூர்ணமான விஷயங்களும் இருக்க தான் செய்யுது ஆனால் அதை கேட்டு அதை செயல்படுத்துவதற்கான எண்ணங்கள் என்பது யாருக்குமே கிடையாது நீ எப்படியோ போ எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரிதான் கடகராசனுடைய வாழ்க்கை இருக்குது கடகராசினுடைய மனசில் ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா எனக்கு எப்போ சாமி சாப வரும் இந்த வாழ்க்கை எனக்கு வாழ பிடிக்கல எனக்கு இந்த வாழ்க்கை மேல கொஞ்சம் கூட ஆசையும் இல்லை இப்படி கஷ்டப்பட்ட வாழ்க்கையில நான் ஏன் வாழணும் இப்படி துன்பப்பட்ட வாழ்க்கையில நான் ஏன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கடகராசினுடைய மனசுல கேள்விகள் ஓடிக்கிட்டே தாங்க இருக்கு நாளுக்கு நாள் இந்த கடகராசிக்கார்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் அணையே போல அப்படின்ற மாதிரியும் எண்ணங்கள் வர்றதாங்க செய்து என்னதான் இவர்களுக்கு பல விதமான தப்பான யோசனைகள் தப்பான எண்ணங்கள் வந்தாலும் என்றாவது வாழ்க்கையை நம்ம ஜெயிச்சிட மாட்டோமான்றது இவங்களுடைய எண்ணம் வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே ஓர தனி பாட்டில சொல்லணும் பல இடையூறுகள் வந்துச்சு இவங்க ரோட்ல முள்ளு கல்லு குப்பை அப்படி இப்படின்னு எல்லாமே கிடந்துச்சு ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில நான் வெற்றி பெறுவேன் என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேறுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இந்த கடகராசிக்காரர்கள் முயற்சி பண்ணாத நாட்களே கிடையாதுங்க வாழ்க்கையில ஒரு ஒரு நாளுமே இந்த கடகராசிக்காரர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டேதான் இருந்தாங்க ஆனா இவங்களுடைய முயற்சிகளை தோற்கடிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருமே பலவிதமான கேவலமான விஷயங்களை பண்ணி பண்ணி இவர்களை தோக்கடிச்சுக்கிட்டாங்க இருந்தாங்க ஆனா இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இந்த கடகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசியுடைய வாழ்க்கையில இனிதாங்க சொர்க்க பூமின்னு சொல்ல போறோம் அதாவது இது நாள் வரைக்கும் துன்பத்தையும் வாழ்க்கையில கஷ்டங்களையும் மட்டுமே பார்த்துட்டு மன நிம்மதி இல்லாம சந்தோஷங்கள் இல்லாம காயப்பட்ட இவருடைய வாழ்க்கையில இனி அனைத்திற்குமான மாற்றங்களுக்கான வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் என்பது உண்டாக போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயம் தான் என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை இதுதான் என்னுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டங்களை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்க போகிறது கிடையாதுங்க முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த கடகராசிங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா சொல்றங்க இதுநான் வரைக்குமே நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கைன்றது உங்களுக்கு இப்ப கிடைக்கும் இப்ப நிறைவேறவும் போகுது இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்துச்சோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக போகுது சரி இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நடந்து நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடியா என்பதை பற்றி நாம் தள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சென்னில சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சேலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதெல்லாம் போடக்கூடிய அனைத்து தளும்னா வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கடக ராசிக்கார நேர்களை நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வ பிரச்சனைகள் இருந்து முழுவதுமாக வெளிவருவீங்க இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள்னாக நீங்க படாத பட்டீங்க முக்கியமா செல்வத்தினுடைய கஷ்டங்கள்னால உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நெருக்கமா நண்பர்களாக இருந்த சில நபர்கள் உங்களை விட்டுட்டு போனதும் உங்களை வச்சு அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படும் போது கூட அதாவது செல்வத்தினுடைய கஷ்டங்கள் படும்போது கூட நீங்க உதவி செஞ்ச யாருமே உங்களுக்கு உதவி செய்ய வரல நீங்க நிறைய நபர்களிடம் ஏமாற்றப்பட்டீங்க நிறைய நபர்கள் உங்களை ஏமாற்றுவதோடு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு உங்களை நடுரோட்ல விட்டு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க நீங்க கஷ்டப்பட்டீங்க கவலைப்பட்டீங்க ஆனா யாரும் உதவி செய்ய முன்வரவே இல்லை இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும் இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரிவாங்க இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இவர்களால எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாம இருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள தீர்வு கிடைக்கும் இவர்கள் எடுத்துக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து பல நபர்கள் ஆச்சரியப்படுவாங்க உன்னால இதை செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி கேள்விகள் போய் உன்னாலதான் இதை செய்ய முடியுன்ற மாதிரி எல்லோருக்கும் நம்பிக்கைன்றது வர ஆரம்பிக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் மேல கடகராசினுடைய மனசுல பல நாட்களாக இருந்த கவலைகள் என்பது நீ வரக்கூடிய காலங்கள்ல நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நிச்சயமா சொல்ல முடியுங்க இனி இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிக்கும் முக்கியமா வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இதற்கு முன்பு உங்களுக்கு பல ஆபத்துக்களை நீங்க வாழ்க்கையில சந்திச்சிருக்கலாம் ஆனா இனி ஆபத்து இல்லாத வெளியூர் பயணங்களும் நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ற போது அதுல முழுவதுமான நன்மைகளையுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் இதற்கு முன்பு வெளியூர் பயணங்கள் போனாலே ஏண்டா போனோம் போய் போகாம இருந்துக்கலாம் போல இப்படி போய் இந்த இடத்துல வந்து சிக்கிக்கிட்டமே அப்படின்ற மாதிரி நீங்க பல நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க அழுது இருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில போராடாத நாட்களே கிடையாது அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் கடகராசிக்கார்கள் இது வரைக்குமே ஒரு சில விஷயங்களை தன் மனசுக்குள்ளேயே பூட்டி புதைச்சி வச்சுட்டாங்கன்னு நக சொல்லணும் அப்படிப்பட்ட விஷயங்களை இவங்க யாருக்கிட்டையாவது சொல்லி மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் அவர்களால இவருடைய மனசு விட்டு தொடர்ந்து பேச முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இதனால் வரைக்குமே இப்படிப்பட்ட விஷயங்களால துன்பப்பட்ட கடகராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்ல திருமணமாகாம குழந்தை இல்லாம எவ்வளவோ நாட்கள் இவர்கள் சுப நிகழ்ச்சிகள் போகும்போதும் சரி சொந்தக்காரர்கிட்ட பேசும்போதும் சரி ஒரு நல்லது கெட்டதுக்கெல்லாம் போகும்போதும் சரி அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை வேண்டாம இருப்பா பல விஷயங்கள்ல பேசியிருப்பாங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களோட நல்லதுக்கு போகும்போது அங்க வைக்க கூட எப்படி நூறு ரூபாய்க்கு முடி வச்சு ஒரு குடும்பமே வந்து சாப்பிடுது பாரு கட்ட குடும்பம் அப்படின்ற மாதிரி இவர்களை அவமானப்படுத்திருக்காங்க கஷ்டப்படுத்திருக்காங்க கடகராசிக்காரர்களுக்கு கோபம் வரும் இவங்க வேகமா எந்த போயிருவாங்க குடும்பத்தாரங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவங்க மட்டும் சாப்பிட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நபர்களாகவும் இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில இவர்கள் இழந்த விஷயம்னு சொல்லணும்னா பல ஆயிரங்களே இவங்க இழந்திருப்பாங்க நினைப்பாங்க ஆனா இவங்களை லட்சங்கள் இழந்துட்டு வாழ்க்கையில மீள முடியாம இது நாள் வரைக்குமே துன்பத்தை மட்டுமே சுமந்துக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் இவருடைய வாழ்க்கையில இதுக்கு முன்பு எல்லாம் ஒரு சில முடிவுகள் எடுக்கும் போது நிதானம் இல்லாம எடுப்பாங்க என்னடா எடுத்துட்டோமே இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டோமேன்னு அதுக்கப்புறமா இப்படிப்பட்ட வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளை போகுது அதாவது நிதானம் இல்லாமல் எடுத்த முடிவுகள் கூட இவர்களுடைய வாழ்க்கையில நல்லதாக மாற ஆரம்பிக்கும் இவர்கள் முன்பு செஞ்ச தவறுகள் இல்லாம நீங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் இவர்கள் இப்போ வரைக்குமே கேட்டுக்கும் கோர்ட்டு கேஸ் அடைஞ்சி செல்வத்துறை கஷ்டங்களாலையும் வீடு போன்ற விஷயங்களாலையும் பிரச்சனைகளாலும் சொத்து பிரச்சனை பிரச்சனைகளாலையும் இவர்கள் பெரும் துன்பங்களை பார்த்துருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள தீர்ப்புகள் கிடைக்கும் அதுவும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைய ஆரம்பிக்கும் கடகராசினுடைய பிள்ளைகள் உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பெரிய நோய்களால் பாதிப்பு இல்லாத முடியாத துன்பங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க இப்ப வரைக்கும் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது சொல்ல முடியாம மொத்தமாகவே இருக்க ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காரணங்களை தீர ஆரம்பிக்கும் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட நோய் உபாதைகள் நீங்கி உங்களுடைய பிள்ளைகள் படிப்புலையும் சரி விளையாட்டிலையும் சரி ஆர்வமாக இருப்பார்கள் முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள் படிப்பளவுல மதிப்பெண்கள் என்பது உயர்ந்த மதிப்பெண்கள் எடுப்பாங்க கிளாஸ்லயே வரக்கூடிய நபராகவும் மாற ஆரம்பிப்பாங்க நீங்க இதனால் வரைக்கும் அவங்கள படி படினே எவ்வளவோ நாட்கள் வந்திருப்பீங்க அப்பெல்லாம் புக்கே தொற்றுக்க மாட்டாங்க ஆனா இப்போ படிச்சது போதும் வந்து சாப்பிடு படிச்சது போதும் தூங்கு அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க படிக்க ஆரம்பிக்கக்கூடிய நபராக ஆறுவார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய மனசுல சில கவலைகள் இருக்கதாங்க செய்யுது எனக்காவது ஒரு நாள் ஆகுது எனக்கு பிடிச்சவங்க நான் பார்க்க மாட்டேன்னா என் மேல எனக்காவது ஒருத்தங்க அன்பு காமிக்க மாட்டாங்களா நான் இவங்களுக்கு செஞ்ச துரோகத்தை மன்னிச்சு என்ன மறுபடியும் ஏத்துக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி சில விஷயங்களுடைய மனசுல இருந்தாலும் இவருடைய வாழ்க்கை அந்த ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் என்பது அமையவும் இல்லை அப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் உண்டாகவும் இல்லை கடகராசியுடைய மனதில் நிறைய கேள்விகள் மாறி மாறி கேட்டுக்கப்பட்டாலும் இவர்களுடைய தீர்வுகள் என்பது வாழ்க்கையில் கிடைக்காதனால இனி சந்தோஷமே இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்காது அப்படின்ற மாதிரி அழுகாத குறைந்தாங்க இப்படிப்பட்ட கடகராசருடைய வாழ்க்கையில இனி தீர்வுகள் கிடைச்சு இவர்கள் இருக்கக்கூடிய முடிவுகள்ல மாற்றங்களும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருந்த செல்வ பிரச்சனை நீங்குவதோடு நல்லது நடக்க ஆரம்பிக்கும் படிப்பு முன்னேற்றம் என்பதற்கும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளியூர் பயணங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல ப்ரொமோஷன் கிடைப்பதோடு உங்களுடைய வேலைகள்ல நீங்க சரியான விஷயங்களை செய்வது மூலயமா மற்றவர்கள் முன்பு மரியாதையும் மதிப்பையும் பெற ஆரம்பிப்பீர்கள் நீங்க செய்யாத அவருக்கு இதனால் வரைக்குமே தண்டன அனுபவிச்சுருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வாழ்க்கையில வரக்கூடிய காலங்களில் நீங்கக்கூடிய காலங்களாக இருக்கும் அது மட்டும் இல்லங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே திருமணத்தினால பெரும் கஷ்டங்களையும் குடும்பத்தினால பெரும் கஷ்டங்களையும் சமாளிக்க முடியாம ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாத்திக்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேண்டாவிறப்பாக நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் உங்களை அவமானப்படுத்தவர்கள் முன்பு நீங்க வாழ்க்கையில் வெற்றி பெற ஆரம்பிப்பீங்க உங்களுடைய